முதல்ல திரு கோவை சத்யன் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ஏறக்குறைய 150 தொகுதிகளுக்கும் மேலா திரு எடப்பாடி பழனிசாமி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார், இன்னும் தொடர இருக்கிறார். எந்த அளவுக்கு அவர் மக்களின் மனங்களை பிரதிபலிக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம்.
153 சட்டமன்ற தொகுதிகளை முடித்துவிட்டு நாளைக்கு 154 நீலகிரிக்கு போறாரு பொதுச் செயலாளர். இதுல இந்த மெசேஜ் ரொம்ப கிளியர். ரொம்ப காலமாக ஊடகத்தில் வெளிவராத விஷயங்களை களத்தில் நிரூபித்திருக்கிறார் எடப்பாடியார். களத்தில் என்ன நிரூபித்திருக்கிறார்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எடப்பாடியார் மட்டுமே. அவர் தலைமையேற்று அவர் பொதுச் செயலாளராக இரட்டை இலைக்கு உரிய உரிமை பெற்றவர். அந்த கட்சி சார்ந்த நடவடிக்கைகளும் முடிவுகளும் எடுக்கக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரே ஒருவர் அவர்தான். மட்டுமல்லாமல் மக்கள் மனதில் மாற்றம் வேண்டும், 2026 இந்த திமுக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பது மக்கள் உறுதியாக இருக்கிறாங்கிறதை வந்து களத்தில் சென்று மக்கள் கூடிய கூட்டமும் கிடைக்க பெற்ற வரவேற்பும் அந்த கூட்டத்தை பார்த்து மக்கள் ஒருமித்த குரலோடு சொன்ன ஒரே விஷயம், நாங்க இந்த ஆட்சியை நம்பி ஏமாந்ததுதான் உண்மை. 2026 கண்டிப்பாக இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். நீங்கள் மீண்டும் முதல்வராக வர வேண்டும். மக்களுக்கு நல்லது செய்வதை நீங்கள் துவங்க வேண்டும், தொடங்க வேண்டும். போன தொகுதி எல்லாத்துலயுமே ஏறக்குறைய ஒரு 1.25 கோடி மக்களுக்கு மேல சந்திச்சிருக்காரு நேரடியாக. நைட்டு 10:30 மணி ஆனாலும் சரி, 11 மணி ஆனாலும் சரி, குடும்பத்துடன் மக்கள் நின்று அவரை வரவேற்று ஆர்ப்பரித்த காட்சியும் பார்த்தோம். மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, மக்கள் கூட்டம் கலையாமல் அங்கே நின்று ஒரு தலைவனை பார்க்கிறோம். இவர்தான் நாளை தமிழகத்தின் எதிர்காலம் என்கின்ற மக்களின் மன எண்ணோட்டத்தையும் பார்க்கிறோம். எல்லா இடத்துலயும் ஒரே ஒரு மெசேஜ் தான். அந்த தொகுதி சார்ந்த விஷயங்கள் அதிமுக காலத்துல இவர் முதலமைச்சரா இருக்கும்போது என்ன பண்ணினாரு, இப்ப திமுக செய்ய தவறியது என்ன, அது மட்டும் இல்லாமல் மேலும் மீண்டும் 2026 ஆட்சிக்கு வந்த உடனே என்ன செய்ய போறோம், தாலிக்கு தங்கம் திட்டம் துவங்குறதாகட்டும், மக்களுக்கு வந்து சேலையும் வழங்குவோம் வேட்டியும் வழங்குவோம் அப்படிங்கிறதாகட்டும், போற பக்கம் எல்லாம் உறுதிமொழியும் கொடுக்கும்பொழுது மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பையும் பார்க்கிறோம். So message writing on the wall is clear ஆங்கிலத்தில் சொல்ற மாதிரி 2026 திமுகவின் முடிவு காலம் அப்படிங்கிறது மக்கள் மனதில் உறுதியாக இருக்கு. மக்களிடம் மாற்றம் வேண்டும் என்கின்ற எண்ண ஓட்டமும் உறுதியா இருக்குங்கிறத வெளிப்படுத்தி இருக்கிறது தான். அம்மா இருக்கும்போது எல்லாம் சொல்ற ஒரே காரணம் வந்து என்ன விஷயம் சொல்லுவாங்கன்னா, எந்த விஷயமா இருந்தாலும் அஇஅதிமுக முதல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே பாணியில தான் களத்திலும் முதலாவதாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இல்ல, களத்துக்கு முதல்ல போயிட்டீங்க, ஆனா திமுகவுக்கு உண்மையான எதிரி நாங்க தான் அப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு பேரும் அந்த எதிர்நிலையை பங்கு போட வந்திருக்கிறாங்களே, அப்ப அந்த இடத்துல திரு எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாகுமா வாக்குகளை மொத்தமா அறுவடை செய்யறதுல? அதை எப்படி பாக்குறீங்க?
அரசியல் இயக்கம் ஆரம்பிக்கிற யாரா இருந்தாலும் ஆளுகின்ற வர்க்கத்தை எதிர்த்து தான் முதல்ல குரல் கொடுக்கணும். அப்பதான் மக்கள் கொஞ்சம் திரும்பி பார்ப்பாங்க, மக்களிடம் ஒரு அங்கீகாரம் வேணும்.
சரி.
இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் மக்களிடம் அங்கீகாரம் பெறுவதற்கான ஸ்டேட்மெண்டே ஒழிய இதை தாண்டி ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வரக்கூடியனா இன்னும் கால சூழல் இருக்கு.
ம் ம்
இப்பதான் மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கு ஒரு ரெண்டாவது மாநாடு ஒண்ணு போயிருக்காரு, ரெண்டாவது ரேலி, மாநாடு கூட சொல்ல முடியாது, ரெண்டாவது ரேலி போயிருக்காரு.
ம்
இன்னும் அவரை எடுத்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
ம்
மக்கள் வந்து அவரை ஒரு அரசியல் முகமாக பார்க்கக்கூடிய கால சூழல் இருக்கு. அதில் அவரோட நடவடிக்கையை பொறுத்து தான் அமைய பெறும்.
ம்
அதனால யார் அரசியல் களத்துக்கு வந்தாலும் ஆளுகின்ற வர்க்கம் அதிகாரம் எங்க இருக்கோ அதிகாரத்தை கேள்வி கேட்பாங்க.
ம்
அது இயல்பான ஒரு விஷயம். அது உடனே 53 ஆண்டுகள் இயக்கம் துவங்கி நடைபெற்றுக் கொண்டு அதுல 31 ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் அமர்ந்த ஒரு இயக்கத்துக்கு உடனே அவங்க போட்டியா வந்துருவாங்க.
ம்
இந்த இயக்க இவங்களும் இவங்களும் தான் ஈக்குவலா இருப்பாங்க, களத்துல நாங்களும் அவங்களும் தான், புதிதாக வந்தவரும் ஆளுகின்ற வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்கு தான் போட்டி அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகைப்படுத்திய பிம்பமே ஒழிய கள யதார்த்தம்னா திராவிட கழகத்துல திராவிட இயக்கங்கள்ல திமுக விசஸ் அதிமுக தான் என்ன களத்தில் எதிரொலிக்கக்கூடிய விஷயம் இதுதான்.
ம் ரைட். இல்ல, ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப உங்களுடைய முன்னோடிகளான அண்ணாவையும் எம்ஜிஆரையும் அவர் கையில் எடுத்துக்கிட்டு 67 77 வரலாறு திரும்புகிறதுலாம் கிளம்பி இருக்கிறாங்க.
இதை
அதை அதிமுக தான் ரொம்ப கவனமா டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி பாக்குறீங்க? என்ன பதில் அந்த பார்வைக்கு?
இல்ல, அரசியல் களத்துல வரணும்னா எங்க புரட்சி தலைவர் போட்டோவை காமிக்காம அரசியல் எந்த வேலையும் ஆகாது.
ம்
இது வந்து திமுக வருத்தப்படணும். ஏன்னா யாருமே கருணாநிதி போட்டோவே காட்ட மாட்டேங்கிறாங்களே.
ம்
அவர் ஒரு 4-5 முறை தமிழகத்து முதலமைச்சராக இருந்தார், நம்ம மிகப்பெரிய அளப்பெரும் சாதனைகள்லாம் பண்ணவர் அப்படிங்கிறாரு. ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா கூட யாருமே அவரை கண்டுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி திமுக தான் வருத்தப்படணும். அது அரசியல் அங்கீகாரம் வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் முகத்தையும் எங்களுடைய அண்ணாவின் முகத்தையும் அல்ல அந்த படத்தையும் காமிச்சாதான் புதுசாக அரசியல் துவங்கி இருக்கிறவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்கிறது அவங்களோட நம்பிக்கை.
ம் ம்
கமலஹாசன் கூட கட்சி ஆரம்பிச்ச போது ஒரு ஈவெண்ட்ல வந்து எங்க புரட்சி தலைவர் போட்டோ வச்சுதான் ஈவெண்ட்டே நடத்தினார்.
ம்
தமிழக அரசியல் களத்தில் அரசியல் அங்கீகாரம் புரட்சி தலைவர், எங்க இயக்கம் அண்ணா, இல்ல புரட்சி தலைவி அம்மா இவங்க இல்லாம அமையாது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம் ம்
அதனால களம் அப்படிதான் இருக்கு. இந்த களத்துல வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி மக்கள் மனத்துல யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா டிஎம்கே வெர்சஸ் ஏஐஏடிஎம்கே தான்.
சரி. ம் ம்
மற்ற இருக்கக்கூடிய அனைவரும் இந்த பெஞ்ச் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
கடைசியில இந்த டிஎம்கேக்குன்னு ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கும், ஏடிஎம்கேக்குன்னு ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கும்.
ம்
2021 தேர்தலில் பாத்தீங்கன்னாக்கா 45 தொகுதிகளில் வெற்றி வாகை இழந்தது வெறும் 2,16,000 ஓட்டு தான் அதிமுக.
ம்
இப்போ மூன்றாவது முறை ஆட்சி கேட்கும் போதே அந்த டிஃபரன்ஸ் தான். ஸோ இந்த கோர் ஓட் பேங்கை தவிர்த்து இந்த பெஞ்ச் ஓட்டர்ஸ் அப்படிம்பாங்க, கேட் ஆன் the வால் அப்படிம்பாங்க, மதில் மேல் பூனையில் மாதிரி இருப்பாங்க.
ம்
யாருக்கு ஓட்டு போடுறது, இவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு குழப்பத்துல இருப்பாங்க.
ம்
இல்ல ஒரு மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க.
ம்
களம் மாறும்பொழுது யார் வெற்றி வாகை அதிகமா இருக்கோ, யாருக்கு அந்த சான்ஸ் நிறைய இருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போடலாங்கிறவங்க எல்லாம் வந்து cat on the wall voters.
Okay.
இவங்களுடைய சதவிகிதம் வெறும் 2% தான்.
ம்
ஹார்ட்லி ஒரு 1%ல இருந்து 2% இந்த cat on the wall voters.
ம்
இவங்க வந்து மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு.
சரி.
அதுதான் கள யதார்த்தம்.
அஇஅதிமுக பிரிந்து சென்ற தனிநபர்கள், அதுவும் கட்சியில ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அனுப்பப்பட்டவர்களே இவங்க அணி அணின்னு சொல்லி அதிமுகவை பலவீனமாக காமிச்சு சந்தோஷப்பட்டுக்கிறார் மு க ஸ்டாலின்.
ம்
ஆனா திமுக பலம் வாய்ந்த கூட்டணின்னு சொல்லிட்டு இப்ப அந்த கூட்டணியில் இருக்கிற 4 கட்சிக்கு அங்கீகாரமே போச்சு, சின்னமும் போச்சு, அங்கீகாரமும் போச்சு. ஏற்கனவே பெரிய ஓட்டா விழுந்தது கூட தெரியாம இன்னமும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பலம் வாய்ந்த கூட்டணியோட இருக்கும் அப்படின்னு பரப்புரை வைப்பது, பரப்புரையில போய் பேச போவது மிகப்பெரிய தோல்வியில தான் முடிய போகுது திமுகக்கு.
ம்
அடிப்படை விஜய் நேரா யாரை டார்கெட் பண்ணுவார் அப்படின்னா யங் ஓட்டர்ஸ் அப்படின்னா மரியாதைக்குரிய சீமானிடம் ஒரு considerable chunk of young voters இருக்கு, அது அப்படியே போகும்.
ம்
திரைத்துறையில வந்திருக்காரு. என் குடும்பத்துல இருந்து யாருமே அரசியல் இயக்கத்துக்கு வரமாட்டாங்கன்னு பொய் சொல்லி மகனை இன்னைக்கு துணை முதலமைச்சராகவும் அடுத்தது முதலமைச்சராகவும் அரியணை ஏற்ற துடிக்கக்கூடிய மு க ஸ்டாலினோட மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு டைரக்ட் த்ரெட் விஜய். ஏன்னா அவரும் களத்துல போகும்போது அவரும் திரைத்துறையிலிருந்து வந்தவர், தாத்தா அப்பாவோட பெயரை மட்டுமே வச்சு அரசியல் இருக்கிறவர், அவரால் தனித்துவம்னு ஒன்றும் காட்ட முடியாது, திரைத்துறையிலிருந்து வருவார். அதனால உதயநிதிக்கு ஒரு டைரக்ட் த்ரெட் மட்டும் இல்லாம திமுகவோட மைனாரிட்டி, நாங்க தான் சிறுபான்மையின் காவலர்னு சொல்ற திமுகவுக்கு ஒரு டைரக்ட் த்ரெட் விஜய் அவர்கள்.
ம்
அதனால அவர் எல்லா பக்கமும் கை வைக்கிறார்.
ம் ம்
இதை கல யதார்த்தம். கூட்டணி கட்சிகளோட அதிகாரம் போச்சு, அங்கீகாரம் போச்சு. ஆனா கட்சிக்குள்ளேயே மனம் வெதும்பிய சீனியர் அணின்னு ஒண்ணு இருக்கு. திருச்சி சிவா அவர்கள் செந்தில் பாலாஜியை பார்த்து என்ன பேசினாருன்னு பார்த்தோம். மகன் அணின்னு ஒண்ணு ஓடுது, மருமகன் அணின்னு ஒண்ணு ஓடுது, அத்தை அணின்னு ஒண்ணு ஓடுது, துணைவியார் அணின்னு ஒண்ணு ஓடுது.
ம் இல்ல இல்ல
இப்படி உள்ளே ஏகப்பட்ட அணி தனிநபருக்கு வேலை செய்யதான் ஒழிய கட்சிக்கு யாரும் வேலை செய்யற மாதிரி தெரியல.
இல்ல திரு சத்யன், நீங்க விமர்சனம் வைங்க, இல்ல பார்த்து ஒரு ஒரு எல்லை மீறக்கூடாது இல்ல, அதுக்குள்ள வைங்க.
சாதனைகளை சொல்லி நான் எந்த எல்லையும் மீறல, நான் ரொம்ப நாகரிகமா தான் சொல்றேன்.
இல்ல திரு சத்யன், நீங்க பேசுறது புரிஞ்சுக்க முடியாதா சத்யன்?
யாரையுமே நான் வந்து தரக்குறைவாவும் பேசல, பேரை சொல்லி குறிப்பிட்டு பேசல, இல்ல பேரை சொல்லி குறிப்பிட்டு சொல்லல.
இல்ல நீங்க பேரை சொல்லல, நீங்க எந்த அளவுக்கு நீங்க என்ன வேணா விமர்சனம் பண்ணுங்க, பிரச்சனை இல்ல, பாத்துக்கங்க, பார்த்து அந்த அளவுகோல் மீற வேண்டாம்.
அதுதான் அது வார்த்தை அளவுகள் அது தெரிஞ்சுதான் சொல்றேன்.
சொல்லுங்க.
அதனால திமுகவை பொறுத்த வரைக்கும் களத்துல சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கக்கூடிய நிலைமையில சுத்தமா கிடையாது. ஏன்னா 4.5 ஆண்டு வெறும் காட்சி மட்டும்தான் ஓடுது, விளம்பரம் மட்டும்தான் ஓடுது.
ம்
தலை நிமிரும் தமிழகம், தலை நிமிர்ந்த தமிழகம் 2.0 3.0 ஓஹோன்னு பேரு தான் வைக்க முடியுமே ஒழிய களத்தில் மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறார்கள், மிகப்பெரிய வெறுப்பில் இருக்கிறார்கள் திமுக மேல.
ம் ம் ரைட். ஒரே ஒரு கேள்விதான் சத்யன், நீங்க இன்னைக்கு திமுக ஆட்சி நல்லாட்சி இல்ல, மக்களுக்கு பிடிக்காத ஆட்சி, வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, இன்னைக்கு என்னவெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில பேசுறாரோ, ஒரு சில சம்பவங்கள் கிட்னி திருட்டு உள்ளிட்ட பல ஒரு சில விஷயங்களை தவிர்த்து ஏறக்குறைய 90% குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள் போன நாடாளுமன்ற தேர்தல் களத்திலேயே அவர் வச்சுட்டாரு. அந்த களத்திலேயே திமுகவுக்கு ஒரு 40க்கு 40 அப்படின்னு மக்கள் வெற்றியை கொடுக்கும்போது மறுபடியும் அதே ரீதியிலான விமர்சனங்கள், வாக்குறுதியை நிறைவேற்றல, குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சின்னு சொல்வது வந்து உங்களுக்கு எப்படி வெற்றியை தேடித்தரும் நம்புறீங்க?
இல்ல, நாடாளுமன்ற தேர்தல் என்பது டோட்டலி வேற.
ம்
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம் தமிழ்நாட்டு மக்களை நம்ம அப்படி எடை போட வேண்டாம். நாடாளுமன்ற தேர்தலில் என்ன விட்டு என்ன பதில் கொடுத்தாங்களோ, என்ன ரிசல்ட் கொடுத்தாங்களோ அதே தான் சட்டமன்றம் என்பது கிடையாது.
ம்
2019 இதே ரிசல்ட் தான், 18% தான் அதிமுகவோட வாக்கு நாடாளுமன்ற தேர்தலில்.
ம்
2021 45 தொகுதிகளில் வாக்கு சதவீதம் வெறும் 2,16,000 வாக்குகள் மட்டுமே அதிமுக தோத்தது. அந்த 45 தொகுதி நாங்க எடுத்திருந்தோம்னா இன்னைக்கு மூன்றாவது முறை ஆளுங்கட்சி.
ம்
திமுக அந்த வரலாறு படைக்கவே முடியாது. பேக் டு பேக் சட்டமன்றத்துல பேக் டு பேக் ஜெயிச்ச வரலாறு கிடையாது, நடக்கவே நடக்காது.
ம் ம்
அதனால நாடாளுமன்றம் என்பது வேற, சட்டம் என்பது மன்றம் என்பது வேற.
ம்
சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதிகளில் பதில் சொல்லும் நிலையில் திமுக இருக்கு, நிறைவேற்றாத வாக்குறுதிகள்.
ம் ம்
ஆனா அதையும் மேல ஆட்சியோட அவலங்கள், இங்க இருக்கக்கூடிய ஊழல்கள், லஞ்ச நாவணிகள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, போதை, பெண்கள் பாதுகாப்புன்னு பட்டியல் நீண்டுகிட்டே போகுது.
ம் ம் ம்
அனைத்து துறைகளிலும் தோல்வி.
ம்
இதெல்லாம் மக்கள் மன்றத்துல எதிரொலிக்குது.
ஓகே.
அதுதான் முக்கியம். சட்டமன்றம் என்பது டோட்டலி வேற. அதுவும் இல்லாம ஸ்டாலின் முதல்வர் முகம் சொன்னா கூட எந்த பரப்புரையிலையும் நேரடி சேலஞ்ச் எடப்பாடியை சொன்னால எனக்கு பின்னாடி மரியாதைக்குரிய சிவி வருவார், கட்சியில யார் உண்மையா உழைச்சாங்களோ அவங்க இந்த இடத்துக்கு வரலாம் மாதிரி மு.க.
ம் ம்
ஸ்டாலினால சொல்ல முடியாது. நான் இந்த இடத்துல இப்ப திமுக தலைவரா இருக்கிற மாதிரி இந்த கட்சியில் 30-40 வருஷம் உழைத்தவர் யாரோ ஒருத்தர் திமுக தலைவரா வருவார்னு பரப்புரையில சொல்ல கூட முடியாது. இது சவால்.
ஓகே.
கட்சிக்கே அப்படி சொல்ல முடியாது, ஆட்சிக்கு அதோட சுத்தம். ஏன்னா மானத்தா அடுத்து வெயிட்டிங்ல இருக்காரு. துணை முதலமைச்சர் தான் அடுத்த முதலமைச்சரா கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் துடியா துடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது திமுகவுக்கு வாழ்வா சாவா கிடையாது, ஒரே ஒரு குடும்பத்திற்கு மட்டும்தான் இது வாழ்வா சாவா.
ம் சரி.
அதுதான் கள யதார்த்தம், அதான் நிதர்சனம். 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி மக்கள் தெளிவா இருக்காங்க.